ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அவங்களோட ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு போறாங்கங்க. கொஞ்சம் அன்டைம் ஆயிடுச்சு. அந்த நேரத்துல இவங்களோட ஊருக்கு முன்னாடியே ஒரு பெரிய சுடுகாடு ஒண்ணு இருக்குங்க. அந்த சுடுகாடை தாண்டும் போது இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடந்த அமானுஷ நிகழ்வு பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு என்ன நடந்துச்சுன்றதை வீடியோக்குள்ள தொடர்ந்து பார்க்கலாம். பெரம்பலூர் மாவட்டத்துல ஒரு சின்ன அழகான கிராமத்தை சேர்ந்தவங்க தாங்க ஜெயா மற்றும் ஆறுமுகம். இவங்களோட தொழில் எதுன்னு பாத்தீங்கன்னா டைலர் வேலை தாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் காலகட்டத்துல இவங்களுக்கு நடந்த அமானுஷ நிகழ்வை பத்தி தான் பார்க்க போறோம். அப்படி என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜெயா மற்றும் ஆறுமுகம் டைலர் வேலைக்கு தேவையான துணி மற்றும் நூல் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இவங்களோட ஊர்ல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி போனா ஒரு சின்ன டவுன் மாதிரியான ஒரு இடம் இருக்குங்க. அங்க போனா இவங்களுக்கு தேவையான அனைத்து பொருளும் கிடைக்கும். அதனால இவங்க வாரத்துல ஒரு நாள் அந்த டவுன் மாதிரியான இடத்துக்கு போயிட்டு தேவையான துணிகள், அதுக்கப்புறம் அந்த நூலுகள் எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க. அதே போலதான் இவங்க ஒரு நாள் அதே மாதிரி எப்பவும் போல ஒரு மணி ரெண்டு மணிக்கு அவங்களோட ஊர்ல இருந்து கிளம்புறாங்கங்க. அந்த பத்து கிலோமீட்டர் தாண்டி உள்ள ஒரு டவுன் மாதிரியான இடத்துக்கு. அங்க போனவங்க இவங்களுக்கு தேவையான நூல், அதுக்கப்புறம் துணிங்க, அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஊசி, அது இதுன்னு எல்லாமே வாங்கிட்டாங்க. ரிட்டர்ன் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. மணி ஒரு எட்டு ஒன்பது மணி பக்கம் ஆயிடுச்சுங்க. அந்த ஒன்பது மணிக்கும் இவங்க கிட்ட வந்து பைக் கிடையாதுங்க, சைக்கிள் தான் இருந்திருக்கு. அந்த சைக்கிள்ல தான் எல்லா பொருளையும் வச்சுட்டு கட்டி வச்சுட்டு இவங்க ரெண்டு பேருமே அந்த சைக்கிளை மாத்தி மாத்தி ஆளுக்கு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் தள்ளிக்கிட்டே வந்துட்டு இருந்திருக்காங்க. அதே போல இவங்களோட ஊருக்கும் வந்து சேர்ந்துட்டாங்க. ஊரோட என்ட்ரன்ஸ்லயே ஒரு பெரிய சுடுகாடு ஒண்ணு இருக்குங்க. அந்த சுடுகாட்டை தாண்டி தான் அதுக்கப்புறமா தான் இவங்களோட ஊருக்கும் போகணும். கரெக்டா அந்த சுடுகாட்டுக்கு நேரா வந்துகிட்டே இருக்கும்போது இந்த ஆறுமுகம் அப்படின்றவருக்கு திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் மாதிரி கேட்டிருக்குங்க. அது என்ன சத்தம்னு பாத்தீங்கன்னா, ஒரு பன்னி ஒரு மாதிரி சத்தம் போடும் இல்லையா, அது மாதிரியும் கேட்டிருக்கு. கூடவே நாய்கள்லாம் ஒரு மாதிரி ஊளையிடும்ல, அந்த மாதிரியும் சத்தம் கேட்டிருக்கு. என்னடா இது வித்தியாசமான சத்தம் கேக்குது, எங்க இருந்து கேக்குதுன்னு இந்த ஆறுமுகம் மட்டும் தாங்க. அப்போ அந்த அவங்களோட மனைவி ஜெயா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் சைக்கிளை தள்ளிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆறுமுகம் வந்து பின்னாடி அந்த சைக்கிளை புடிச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. மெதுவா இவரும் திரும்பி பாக்குறாருங்க. ஃபுல்லா இருட்டான ஒரு இடம். அந்த இருட்டான பகுதிக்குள்ள லேசா இந்த ஆறுமுகத்துக்கு மட்டும் அந்த சத்தம் கேட்டுட்டே இருந்திருக்குங்க. தொடர்ந்து அந்த சத்தம் பின்னாடியே கேட்டுட்டே வர மாதிரியும் வந்திருக்கு. ஒரு இடத்துல ஃபுல்லா இருட்டான இடத்துல இருந்து கொஞ்சம் வெளிச்சம் தெரியுற மாதிரி இந்த தெருவிளக்கெல்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கிட்ட இவங்களும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமும் கூட ஆறுமுகத்துக்கு அந்த சத்தம் கேட்டுட்டே தான் இருந்திருக்கு. திரும்பி திரும்பி இவரும் பார்த்துட்டே வந்திருக்காரு. கரெக்டா இவங்க அந்த லைட் இருக்கு பாத்தீங்களா, அதை தாண்டி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த சத்தம் பின்னாடி வந்துட்டு இருந்துச்சு இல்லையா, அது என்ன சத்தம் என்ன சத்தம்னு இவரும் அந்த லைட் வெளிச்சத்துல அந்த உருவம் வரும் வரும் பார்த்துட்டே இருக்காருங்க. ஆனா அந்த சத்தம் மட்டும் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. ஆனா ஆளுங்க யாருமே இல்லை, எந்த ஒரு உருவமுமே இல்லை. என்னடா இது வித்தியாசமா ஏதோ சத்தம் கேட்டுட்டே இருக்கு, ஆளுங்க எதுவும் இல்லாமலே சத்தம் கேக்குது, ஒரு விலங்கா இருந்தா கூட அது அந்த லைட் வெளிச்சத்துல தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு இவர் யோசனை பண்ணிக்கிட்டே அவங்களோட சைக்கிளை தள்ளிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. கரெக்டா இவங்களோட வீட்டுக்கும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் அந்த பொருள் எல்லாம் எடுத்து வைக்கணும் இல்லையா, அதையெல்லாம் ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா அந்த கயிறெல்லாம் கழட்டி எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள எடுத்து வச்சதுக்கு அப்புறமா அவங்களோட மனைவியான ஜெயா கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஜெயா என்ன சொல்றாங்கன்னா, ஆமாங்க அந்த சத்தம் எனக்கும் தான் கேட்டுச்சு, உங்களுக்கும் கேட்டுச்சா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. கேட்டதுமே ரெண்டு பேருமே ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேத்துக்குமே அந்த சத்தம் கேட்டிருக்கு, ஆனா உருவம் எதுவுமே தெரியாமலே இருந்திருக்கு இல்லையா. ஜெயாவும் இந்த ஆறுமுகம் திரும்பி பார்க்கும்போதும் பார்த்திருப்பாங்க போலங்க. அந்த இடத்துல எதுவுமே இல்லாதனால இவங்க அதை பெருசா கேர் பண்ணிக்கல. ஆனா ஆறுமுகம் பயந்தபடியே வந்திருந்திருக்காரு. சரி ஓகேன்னா அன்னைக்கு அதையெல்லாம் பேசி முடிச்சுட்டு சாப்பாடெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு இவங்க படுத்து தூங்குறதுக்கே மணி பதினோரு மணி ஆயிடுச்சுங்க. கொண்டுட்டு வந்த அந்த பொருளெல்லாம் செப்பரேட்டா அங்கங்க அங்கங்க பிரிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் படுக்க போயிருக்காங்க. பதினோரு மணிக்கு மேல இவங்க ரெண்டு பேருமே பாய் போட்டு நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாங்கங்க. மணி ஒரு ரெண்டு மணி இருக்கும். இப்போ இவங்களோட வீட்டுல ஒரு வித்தியாசமான சத்தம் ஒண்ணு கேட்டிருக்குங்க. என்ன சத்தம்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொண்ணு மெதுவா கொலுசு போட்டுக்கிட்டு நடந்தா ஒரு மாதிரி சத்தம் கேட்கும்ல, அதே மாதிரி சத்தம் கேட்டிருக்குங்க. யாருக்கு கேக்குதுன்னு பார்த்தா ஜெயாக்கும் கேட்டிருக்கு, ஆறுமுகத்துக்கும் கேட்டிருக்கு. ஆறுமுகம் என்ன நினைச்சிட்டாருன்னா, அவங்களோட மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்கதான் நடந்து போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டாங்கங்க. ஆனா ஜெயாவுக்கு அந்த சத்தம் நல்லா கேட்டதுக்கு அப்புறமா அவங்களோட ஹஸ்பண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கையை இறுக்கி பிடிச்சிட்டாங்கங்க. அவங்க கையை இறுக்கி பிடிச்சதுக்கு அப்புறமா தான் ஆறுமுகத்துக்கே தூக்கி வாரி போட்டிருக்குங்க. ஏன்னு பார்த்தா ஜெயா பக்கத்துல படுத்திருக்காங்க அப்படின்னா அந்த கொலுசு சத்தம் யாரா இருக்கும், அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்துட்டு இருக்கிறது யாரா இருக்கும் அப்படின்னு இவங்களுக்கு குழப்பத்தோட பயம் அதிகமா இருந்திருக்கு. பயத்தோட ஆறுமுகம் என்ன பண்றாருன்னா மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாருங்க. இவங்களோட வீட்டுல ஒரு பல்ப் எரிஞ்சிட்டேதான் இருந்திருக்கு. அந்த பல்பு வெளிச்சத்துல நல்லா பாக்குறாங்க. அங்க பாக்கும்போது ஒரு பொண்ணோட உருவம்ன்றது நல்லாவே தெரியுதுங்க. ஆனா அது யாருன்றது தெரியல. பக்கத்துல படுத்திருந்த ஜெயவும் ஆறுமுகத்தோட கையை நல்லா நெரிக்கிற மாதிரி அழுத்தி பிடிச்சிருக்காங்க. அதன் பிறகு இவங்க ரெண்டு பேருமே எழுந்து உட்கார்ந்து பாக்குறாங்க. பார்க்கும்போதும் சேம் அந்த பொண்ணோட உருவம் இவங்களோட வீட்டுக்குள்ளேயேங்க. இவங்க படுத்திருக்கிறாங்க. படுத்திருக்கிறதுல இருந்து ஒரு அஞ்சு அடி தூரத்திலேயே அந்த பக்கமும் இந்த பக்கமும் அப்படியே நடந்து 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 போய்கிட்டே இருந்திருக்கு. பார்த்த ரெண்டு பேரும் அலறிக்கிட்டு கத்த ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. இவங்க போட்ட சத்தத்துல அக்கம் பக்கம் இருந்தவங்க நிறைய பேர் வெளியே வந்து நிக்கிறாங்கங்க. ரோட்டுக்கு அந்த ரோட்லயே நின்னுட்டு இருக்கிறாங்க. இவங்களோட வீட்டை பார்த்தபடி ஜெயா என்ன பண்ற, ஏன் கத்துற, ஏன் கத்துனீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுட்டே இருக்கிறாங்கங்க. ஆனா ஜெயாவால எழுந்து போய் கதவை திறக்கிறதுக்கு தைரியம் வரல.
சரின்னு இவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எழுந்து நின்னு அந்த உருவம் அந்த பக்கம் இந்த பக்கம் நடக்கிறத நல்லாவே பார்த்துட்டு இருந்தாங்க. சடனா இவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியலங்க, இவங்களோட குலதெய்வமான கருப்பசாமியை வேண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. வேண்டுனதுமே அந்த உருவமானது ஒரு வித்தியாசமான சத்தத்தை போட்டிருக்குங்க. என்ன சத்தம்னா, இவங்க ரெண்டு பேரும் நடந்து வரும்போதே இந்த பன்னி கத்துற சத்தமும் அதுக்கப்புறம் நாய் உலையிடுற சத்தமும் மாதிரி ரெண்டும் கலந்த மாதிரி கேட்டுச்சு இல்லையா? அந்த சத்தத்தை எழுப்பிட்டு அந்த உருவமானது டக்குன்னு மறைஞ்சிருச்சு. மறைஞ்சதுமே ஜெயாவுக்கு இன்னும் பயம் அதிகமா இருந்திருக்குங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு பேச்சு மூச்சே வரல அப்படின்ற அளவுக்கு ஆயிட்டாங்க. அதன் பிறகு இவங்க மெதுவா போயிட்டு கதவும் திறக்கிறாங்க. திறந்ததுக்கு அப்புறம் என்னடா ஆச்சு, எதுக்கு இந்த மாதிரி கத்திட்டே இருக்கிறீங்கன்னு அக்கம் பக்கம் உள்ளவங்க நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இந்த ஜெயா கிட்டயும் ஆறுமுகத்துக்கிட்டையும் கேட்டதுமே அவங்க ரெண்டு பேருக்குமே இந்த விஷயத்த வெளியே சொல்லலாமா வேணாமா, நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களா அப்படின்ற குழப்பத்திலேயே ஜெயா மட்டும் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரிதான் நடந்துச்சு அப்படின்னு. இப்போ அங்க கூடி இருந்தவங்க நிறைய பேர் வந்துட்டு என்னம்மா சொல்ற, இந்த மாதிரி நடந்துச்சா அப்படியா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு அப்புறம் ஜெயா வந்து அழுதுகிட்டே சொல்லியிருக்காங்க, இது நாங்க அங்க ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்கும் போதே, டவுன்ல இருந்து வந்துட்டு இருக்கும் போதே எங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, இப்போ மறுபடியும் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு அவங்க சொன்னதும் கூட்டத்துல இருந்த ஒரு நபர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து அந்த இருட்டுல இருந்து வந்ததுனால அந்த மாதிரி இருக்கும், தனிமையா நீங்க வந்ததுனால அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்கங்க. சொன்னதுக்கு அப்புறமும் இவங்களுக்கு எல்லாருமே சேர்ந்து ஆறுதல் சொல்லிட்டு அதன் பிறகு அவங்கவுங்க வீட்டுல போய் படுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஆறுமுகம் ஜெயா இவங்க ரெண்டு பேத்துக்குமே உள்ள போறதுக்கு பயம் அதிகமா இருந்ததுனால வெளியே திண்ணையிலேயே அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்கிட்டாங்கங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எழுந்ததுமே ஜெயாவுக்கு என்னன்னா, நம்ம ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தரலாம், போயிட்டு வந்தா நமக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி ஆறுமுகத்திட்டி சொல்றாங்க. ஆறுமுகமும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இவங்களோட ஊர்ல உள்ள ஒரு காளியம்மன் கோவிலுக்கு போறாங்கங்க. போயிட்டு அங்க சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் மாரியம்மன் கோவிலுக்கும் போறாங்க. அவங்க ஊர்ல உள்ள ரெண்டு மூணு கோவிலுங்களுக்கு போயிட்டு சாமி எல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா இருந்துட்டு அதன் பிறகுதான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இவங்க வீட்டுக்குள்ள தூங்குறதுக்கு பயப்பட்டு பயப்பட்ட காரணத்தினால அன்னைக்கும் இவங்களோட வீட்டுல வெளியே உள்ள திண்ணையிலேயே இந்த பக்கம் ரைட் சைடு வந்து ஆறுமுகமும் லெஃப்ட் சைடு வந்து அவங்க ஜெயாவும் ரெண்டு பேருமே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்கங்க. அன்னைக்கும் தகுந்த பாதுகாப்போட தூங்குறாங்க. என்ன பாதுகாப்புன்னு பாத்தீங்கன்னா, கிராமத்து சைட்ல வழக்கத்துல ஒண்ணுன்னா அந்த விளக்கமாறு குறுக்க போட்டிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா பேய் வந்து அதை தாண்டி வராது அப்படின்ற ஒரு வழக்கம் இருக்குங்க. கூடவே ஒரு எலுமிச்சை பழம், அதன் பிறகு கொஞ்சம் திருநீர் எல்லாம் வச்சுக்கிட்டா அது வந்து பேய் வந்து நம்ம பக்கமே அண்டாது அப்படின்றது வழக்கம். அதே போலதான் இவங்களும் பண்ணியிருந்திருக்காங்க. விளக்கமாறெல்லாம் நடுவுல ரெண்டு பேத்துக்குமே காலுக்கு பக்கத்துல பக்கத்துல போட்டுக்கிட்டு அதன் பிறகு படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லாவே இந்த ஆறுமுகமும் ஜெயாவும் தூங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஆறுமுகத்துக்கு மட்டும் சடனா ஒரு கனவு ஒண்ணு வருதுங்க. கனவுல ஒரு பயங்கரமான கருப்பான ஒரு எரும மாடு மாதிரி இருக்குங்க. பெருசு பெருசா கொம்பெல்லாம் வச்சுட்டு இருந்திருக்கு. இந்த ஆறுமுகமும் நார்மலா அந்த சந்தைக்கு போற மாதிரி அந்த டவுன் பகுதிக்கு போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க இல்லையா, அது மாதிரி சைக்கிள்ல வச்சு தள்ளிக்கிட்டே வந்துட்டு இருந்திருக்காருங்க. இந்த எரும மாடு எந்த பக்கம் இருந்து வந்துச்சுன்னே தெரியலையே. ஆனா இந்த ஆறுமுகம் போற அந்த ரோட்டுக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு இருந்திருக்கு. பயங்கரமா காலெல்லாம் அப்படி இப்படி இப்படி தேய்ச்சிக்கிட்டு சீறிக்கிட்டு அந்த ஆறுமுகத்தை வந்து குத்துறதுக்காக வந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி வந்துட்டே இருந்திருக்குங்க. ஆறுமுகமும் நல்ல சைக்கிளை தள்ளிக்கிட்டே வந்தவர் அந்த எரும மாடை பார்த்ததும் பயந்து போய் நின்று இருக்காரு. ஆனா இவரை நோக்கி அந்த எரும மாடு ஓடி வந்துட்டே இருந்திருக்கு. அந்த எரும மாடு ஓடி வரதை பார்த்ததும் ஆறுமுகம் சைக்கிளை கீழே போட்டுட்டு ரிட்டர்ன் அந்த டவுன் பகுதி மாதிரி இருக்குல்ல அந்த இடத்துக்கு ஓட ஆரம்பிச்சிருந்திருக்காரு. இந்த கனவை கண்டதும் ஆறுமுகம் துள்ளி எழுந்துச்சிட்டாருங்க. அவர் துள்ளி எழுந்திருக்கும் போது இன்னும் பயங்கரமான ஒரு ஷாக்கு என்னன்னு பார்த்தா இவரோட மூஞ்சிக்கு நேராவே ஒரு நாய் வந்து அப்படியே முகத்தை வந்து மோந்து மோந்து பார்த்துட்டு இருந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி வந்து நின்னுட்டு இருக்குங்க ஒரு கருப்பான நாய். அந்த நாயை இவர் வந்து ஷூ ஷூன்னு துரத்தி விட்டுட்டு அதன் பிறகு எழுந்து உட்கார்ந்துருக்காருங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் என்னடா இது, இப்படி ஒரு கனவு வந்துருச்சே, இப்படி ஒரு கனவு வந்துருச்சேன்னு இவருக்கு ஒரே குழப்பமா இருந்திருக்குங்க. இவருக்கு யோசனையிலேயே அன்னைக்கு ஃபுல்லாவே தூக்கமே வராம இருந்திருக்கு. சடனா அந்த நாயை பார்த்ததும் இன்னுமே அவரு தூக்கி வாரி போட்டுருச்சு. அதன் பிறகு தண்ணி எல்லாம் எடுத்து குடிச்சிட்டு என்னடா பண்றதுன்னு அந்த ரோட்லயே கொஞ்ச நேரம் அந்த பக்கம் இந்த பக்கமும் நடந்துட்டே இருக்கிறாருங்க. அப்படி நடந்துட்டு இவங்களோட வீட்டுக்குள்ள போகலான்ட்டு அவரு கரெக்டா அவங்களோட வாசப்படிக்கு நேரா நின்னுட்டு இருக்காருங்க ரோட்ல. அதே கனவுல வந்த மாதிரி தூரத்துல ஒரு எரும மாடும் நின்னுட்டு இருக்குங்க. கருப்பான ஒரு உருவமா தான் இருக்கு. நல்ல பயங்கரமான ஒரு கொம்பு வச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. எரும மாடு பெருமூச்சு அப்படியே புசு புசுன்னு மூச்சு விட்டுக்கிட்டே வேக வேகமா ஓடி வருதுங்க. இந்த ஆறுமுகத்தை பார்த்தபடி ஓடி வந்துட்டு இருந்திருக்கு. அதை பார்த்ததும் ஆறுமுகம் பயந்தடிச்சு வீட்டுக்குள்ள ஓடலான்னு ஓடி இருக்காருங்க. வீட்டுக்குள்ள ஓடி போனதுக்கு அப்புறம் கதவு சந்துல பாத்திருக்காரு. அந்த இடத்துல எரும மாடும் வரல, அங்க யாருமே இல்ல. என்னடா இது, நம்ம கனவுல பார்த்த மாதிரி இப்ப பார்த்தோமே, ஆனா இந்த வீட்டு வரைக்கும் வந்துச்சு, இப்ப பார்க்கும்போது இல்லையேன்னு இந்த ஆறுமுகம் என்ன பண்றதுன்னே புரியாம தத்தளிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் என்ன நினைச்சிட்டாருன்னா, நம்ம வெளியே படுக்க கூடாது, வீட்டுக்குள்ளே படுத்து தூங்கிடலாம்னு சொல்லிட்டு அவர் வெளியவே போலங்க, வீட்டுக்குள்ளே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிட்டாங்க ஜெயா. எழுந்து பார்க்கும்போது அவங்க கணவரை காணோம். காணதும் இவங்களுக்கு அப்படியே ஹார்ட்டே நிக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. என்னடா இது, நம்ம நைட்டு நல்லாவே படுத்துட்டு இருந்தாரு, இப்ப காணோமே, முன்னாடி நாள் நைட் வேற ஒரு மாதிரி அமானுஷமா நடந்துச்சு இல்லையா, அந்த காரணத்தினால என்னடா நடந்திருக்கும் என்னடா நடந்திருக்கும்னு இவங்களும் வெளியே தெருவுல ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்குள்ள பாக்குறாங்க. அங்க பார்க்கும்போது ஆறுமுகம் உள்ளதான் படுத்துட்டு இருக்காரு. அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விட்டுட்டு அதன் பிறகு வீட்டுக்கெல்லாம் வெளியே வாசலுக்கு சாணம் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு வீடெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டீ எல்லாம் வச்சு குடிக்கிறாங்க. குடிச்சதுக்கு அப்புறமா தான் ஆறுமுகத்தை போய் எழுப்புறாங்க. ஆறுமுகத்துக்கு பயங்கரமான காய்ச்சலா இருந்திருக்கு. நெருப்பு மாதிரி கொதிக்குதுன்னு சொல்றாங்களா அந்த மாதிரி இருந்திருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த ஜெயா என்ன பண்றாங்கன்னா, அக்கம் பக்கத்துல ஆறுமுகத்தோட சொந்தக்காரங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு உதவி கேட்டு ஆறுமுகத்தை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போயிட்டு ஊசி எல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதன் பிறகு வீட்டுக்கும் கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஆறுமுகத்துக்கு ஒரு மூணு நாளைக்கு ஃபுல்லா கஞ்சி மட்டுமே கொடுத்துருக்காங்க.
ஆனாலும் காய்ச்சல் வந்து அடிச்சுட்டே தான் இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் அளவுக்கு இல்லாம ஓரளவுக்கு காய்ச்சல் இருந்துட்டே தான் இருந்திருக்கு. சரி என்னடா பண்றதுன்னு இந்த ஜெயா மட்டும்தாங்க அவங்களோட வேலை டைலர் வேலை தானே, வீட்டுல வச்சு அந்த வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காங்கங்க. அதே மாதிரி கணவரையும் அப்பப்ப கவனிச்சுக்கலாம், வீட்டுல நம்மளோட அந்த தொழிலையும் செஞ்சுக்கலாம்னு முடிவு பண்ணி அன்னையில இருந்து டைலர் வேலையை அவங்க செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு ஆறுமுகத்துக்கு சரியாச்சான்னு பாத்தீங்கன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க, சரியா ஆகல. என்னடா இது ஒரு வாரம் ஆயிடுச்சு இன்னுமே சரியாகாம இப்படியே இருக்கிறாரேன்னு ஜெயாவுக்கு ஒரே பயமாயிடுச்சுங்க. ஏன்னு பார்த்தா ரொம்ப உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாயிட்டே இருந்திருக்கு, ரொம்ப மெலிஞ்சு போயிட்டாருங்க. அதற்கு அடுத்து இந்த ஜெயா என்ன பண்றாங்கன்னா அந்த சாமிக்கு இந்த சாமிக்குன்னு விரதமெல்லாம் இருந்து பாக்குறாங்கங்க. அப்பவுமே ஆறுமுகம் தேரவே இல்லை. என்னடா பண்றதுன்னு அந்த ஜெயாவும் அந்த விரதமெல்லாம் இருக்கிறத விட்டுட்டு மறுபடியும் அவங்களோட தொழிலை கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல ஒரு மாசம் ஆயிடுச்சு, ஆறுமுகத்துக்கு உடல்நிலை தேர்ற மாதிரி தெரியல, வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்ற அளவுக்கு மாறிட்டாங்க. ஜெயாவும் கொஞ்சம் மன உளைச்சல்ல இருந்த காரணத்தினால அவங்களோட வேலையை அப்பப்போ செஞ்சுட்டு கணவரையும் பார்த்துக்கிட்டு இவங்களும் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கும் ஆறுமுகம் வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்து தூங்க வச்சுட்டாங்க. ஜெயா வந்து அவங்களோட வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேலதான் தூங்குறாங்க. நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாங்கங்க. சடனா ஒரு ரெண்டு மணி இருக்கும். அந்த நேரத்துல யதார்த்தமா இந்த ஜெயா வந்து பாத்ரூம் போலான்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. பாத்ரூம் எல்லாம் வீட்டுக்கு வெளியே தாங்க இருக்கும். அங்க போயிட்டு பாத்ரூம் போயிட்டு மறுபடியும் இவங்களோட வீட்டுக்குள்ள வரலான்னு வரும்போது கரெக்டா இவங்களோட வீட்டு வாசப்படியே ஒரு வித்தியாசமான ஒரு கருப்பான உருவம் நின்னு அங்க நின்னுட்டு இருக்குங்க. அந்த உருவத்தை பார்த்ததும் ஜெயா அப்படியே அதிர்ந்து போயிட்டாங்க. என்னடா இது சடனா ஒரு உருவம் வந்து நிக்குதேன்னு இவங்க அந்த அதிர்ச்சியிலேயே கொஞ்ச நேரம் நின்னுட்டே இருந்திருக்காங்க. அந்த உருவமானது உள்ள போயிட்டு ஆறுமுகத்தை பார்த்துட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வெளியே வர்ற மாதிரி அந்த இடத்துல அப்படியே சிலை மாதிரி நின்னு இந்த ஜெயா பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த உருவமானது அவங்களோட வீட்டை தாண்டி ஒரு அஞ்சு வீடு தள்ளி போனதுக்கு அப்புறமா தான் ஜெயாவுக்கு அந்த பேச்சு மூச்சே வந்திருக்கு. இவங்களும் அந்த பயத்துல கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அக்கம் பக்கம் இருந்தவங்களாம் இவங்களோட சத்தம் கேட்டு என்னடா மறுபடியும் இவ கத்துறாளேன்னு வெளியே வந்து பார்த்திருக்காங்க. இந்த தடவை ஜெயா வெளியவே தான் நின்னு கத்திருக்காங்க. என்ன ஆச்சு ஜெயா, எதுக்காக இந்த மாதிரி கத்துற, என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. அங்க கேட்கும் போது அந்த இடத்துல இந்த உருவம் நின்னுச்சு பாத்தீங்களா, அதையும் சொல்றாங்கங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு என்னமோ ஆச்சு, நீங்க ஏதாவது நல்ல கோவிலா பார்த்து போயிட்டு சாமி கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, அப்பதான் உங்க குடும்பத்துக்கு சரியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்களோட வேலையை பார்த்துட்டு அவங்க வீட்டுல போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஜெயாவும் அவங்களோட வீட்டுக்குள்ள போறாங்க. போனதுக்கு அப்புறம் அவங்களோட ஹஸ்பண்டை போயிட்டு தொட்டு பார்க்கலாம்னு பாத்திருக்காங்க. அவர் வந்து நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல அந்த மாதிரி இருந்திருக்காரு. காய்ச்சல் எல்லாம் எதுவுமே இல்லை, நார்மலா உடம்பு இருந்திருக்குங்க. சரி காய்ச்சல் சரியாயிடுச்சு அப்படின்னு இவங்களும் பார்த்து முடிச்சுட்டு போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்த நாள் காலையில எப்பவும் போல அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு சாணம் எல்லாம் வாசலுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் டீ எல்லாம் வச்சுட்டு ஆறுமுகத்தை வந்து எழுப்பிருக்காங்க. அங்க வந்து ஆறுமுகத்தை எழுப்பும் போது உடம்பு பயங்கர கூலிங்கா இருந்திருக்குங்க, ஜில்லுன்னு இருந்திருக்கு.
அந்த உடம்ப தொட்டதுமே ஜெயா வந்து பயந்துட்டாங்கங்க. அதுக்கப்புறம் மூச்சு இருக்கா அந்த இதெல்லாம் செக் பண்ணுவாங்கல்ல, மூக்கு கிட்ட எல்லாம் வச்சு அந்த மாதிரி பார்க்கும்போது ஆறுமுகம் இறந்துதாங்க கடந்திருக்காரு. அதை பார்த்த ஜெயாவுக்கு அப்படியே பைத்தியமா பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. அவங்களுக்கு யார்கிட்ட போய் சொல்றது, எப்படி சொல்றது, என்ன சொல்றதுன்னு புரியாமலே அவங்க வீட்டுக்கு வெளியே வராங்க. வந்தவங்க நடு ரோட்லயே உட்கார்ந்துட்டு தலை தலையா அடிச்சுட்டு அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. என்னடா இவ இப்படி அழுகுறாளேன்னு அக்கம் பக்கம் இருந்தவங்க எல்லாம் ஓடி வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் ஆறுமுகம் இறந்துட்டார் இல்லையா. அவர் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, ரிலேட்டிவ், அதுக்கப்புறம் சொந்தக்காரங்க யார் யாருக்கு சொல்லணுமோ எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க. ஆனா ஜெயாவை மட்டும் தேத்தி கொண்டுட்டு வரவே முடியல. கணவர் இறந்துட்டாரு, அந்த அதிர்ச்சியிலேயே அந்த துக்கத்திலேயே தான் இருந்திருக்காங்க. அந்த அந்த ஆறுமுகத்துக்கு வந்து நல்லடக்கம்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமும் ஜெயா வந்து அதே மாதிரி தாங்க இருந்திருக்காங்க. சொன்னதே சொல்லிக்கிட்டு புலம்பிக்கிட்டே அந்த மாதிரி பைத்தியம் முடிச்ச மாதிரி இருந்திருக்காங்க. கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த ஆறுமுகத்துக்கு காரியம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் பதினாறாவது நாள் வரைக்கும் அந்த மாதிரி இருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தேறி வந்துட்டாங்க. இந்த ஜெயா அப்படின்றவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருந்திருக்கு. அந்த குழந்தைக்கு வந்து ஒரு அஞ்சு வயசு தான் ஆகுது. இந்த குழந்தைய பார்க்கணுமே அப்படின்றதுக்காக ஊர்க்காரங்க, உறவினர்கள் எல்லாருமே கொஞ்சம் தைரியம் சொல்லி அந்த ஜெயான்றவங்கள நார்மல் நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆறுமுகத்துக்கு பதினாறாவது நாள் காரியம்லாம் செஞ்சு முடிச்சதுல இருந்து ஒரு வாரம் இருக்குங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த ஜெயா என்ன பண்றாங்கன்னா, எப்பவும் போல அவங்க பொண்ணு ஜெயா ரெண்டு பேருமே படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஜெயான்றவங்க யதார்த்தமா எழுந்து பாத்ரூம் போலான்னு போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. வரும்போது இவங்களோட பொண்ணு நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தவங்க டக்குன்னு எழுந்து அப்படியே சம்மணம் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ரொம்பவும் உக்கிரமா ரொம்ப ஆக்ரோஷத்தோட உட்கார்ந்துட்டு இருக்காங்க. என்னடா இவ இந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காளேன்னு இவங்க டக்குன்னு அந்த பொண்ணை பார்த்ததும் பயந்துட்டாங்க. சரின்ட்டு இவங்க மெதுவா வீட்டுக்குள்ள போறாங்கங்க. போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணை வந்துட்டு சமாதானம் பண்ணி படுக்க வைக்கலான்னு பார்த்தா அந்த பொண்ணு சமாதானமே ஆகலைங்க. நான் படுக்க மாட்டேன், நீ வேணா படு, நீ வேணா படுன்ற மாதிரி அந்த பொண்ணு அலறிட்டே இருந்திருக்கு, கத்திட்டே இருந்திருக்கு. சரி இவ என்னமோ பண்ணட்டும்னு அவங்களும் படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம தூங்குனா கண்டிப்பா இவளும் படுத்துருவா அப்படின்ற நம்பிக்கையில படுத்திருந்துருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு விடிய விடிய தூங்கவே இல்லைங்க. முழிச்சு உட்கார்ந்தவங்க அப்படியே உட்கார்ந்துட்டே தான் இருந்திருக்காங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஜெய எழுந்து வாசலுக்கு சாணம் போடலான்னு போகும்போதுதான் அந்த பொண்ணு உட்கார்ந்துட்டு இருந்ததே இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. விடிய விடிய தூங்காம என்னடி பண்ணிட்டு இருக்கிறான்னு இவங்க அந்த பொண்ணை திட்டுனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு வந்து இப்ப நான் தூங்குறேன், நீ இனிமே உன் வேலையை பாரு அப்படின்னு ரொம்ப பெரிய மனுஷங்களா பேசுவாங்களா அந்த மாதிரி பேசிட்டு அவங்களுக்கு அவங்களோட வேலையை செய்ய சொல்லிட்டு இந்த பாப்பா வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிச்சு. சரின்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு எப்பவும் போல அந்த பாப்பாவை எழுப்பி ஸ்கூலுக்கு அனுப்பலாம், ரொம்ப நாளா ஸ்கூல் வேற போகாம இருக்கிறா அப்படின்றது காரணத்தினால அன்னைக்கு ஸ்கூல் அனுப்பலான்னு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லாவே அந்த பொண்ணு நார்மலா இருந்திருக்காங்க. அந்த விடிய காலையில நைட்ல பேசின அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமும் இல்லாம நார்மலா ஸ்கூல் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஜெயா என்ன பண்றாங்கன்னா, இவ வித்தியாசமா நடக்கிறாளே, ஆல்ரெடி நம்ம கணவர் வேற இறந்துட்டாரேன்னு இவங்க இவங்களோட ரிலேட்டிவ் மூலியமா இவங்களோட சொந்தக்காரங்க மூலியமா ஒரு நபரை பார்க்க போறாங்கங்க. அங்க போனதுக்கு அப்புறமா தான் இந்த ஜெயாவுக்கு அவங்க வீட்டுல என்ன நடந்துச்சுன்றது புரிய ஆரம்பிச்சிருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, ஆல்ரெடி இவங்க ஒரு நாள் வந்து இருட்டுல வரும்போது வித்தியாசமான சத்தமெல்லாம் கேட்டுச்சு இல்லையா, அந்த சத்தம் எல்லாமே ஒரு துஷ்ட முனியோட சத்தம் தாங்க. இவங்களோட வீட்டுக்குள்ள அந்த முனி வந்திருக்கு. வந்ததுக்கு அப்புறமா அந்த எரும மாடு துரத்துனது எல்லாமே இந்த ஆறுமுகத்தோட உயிரை எடுத்துட்டு போறதுக்கான சிம்டம்ஸா தாங்க இருந்திருக்கு. ஆனா இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்றத ஜெயா கிட்ட சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தா கூட முன்னெச்சரிக்கையா ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்திருப்பாங்களோ என்னமோ தெரியல. இந்த விஷயம் எல்லாமே அவங்க போய் பார்த்த அந்த மாந்திரிகர் தாங்க சொல்லியிருக்காரு. சொன்னது மட்டும் இல்லாம இப்போ அவங்க பொண்ணு வித்தியாசமா நடந்தாங்க இல்லையா, அது வந்துட்டு இந்த ஜெயாவை காப்பாத்துறதுக்காக அவங்களோட கணவர் தாங்க அந்த பொண்ணோட உடம்புல இறங்கி இருந்திருக்காங்க. இந்த ரெண்டு ஆன்மாக்களையும் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களோட வீட்டுல வந்து ஒரு பூஜை ஒண்ணு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறமா அந்த மாந்திரிகரை கையோட இந்த ஜெயா அப்படின்றவங்க வர சொல்லியிருக்காங்க. முடியாது, நானே ஒரு நாள் பார்த்து கண்டிப்பா வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா ஜெயாவோட வீடு அட்ரஸ் எதுவுமே வாங்கிக்கல. அந்த நபர் மட்டும் நீங்க போங்க நான் வரேன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. சொல்லி ஒரு வாரத்துக்கு அப்புறம் அமாவாசை தினம் வந்திருக்குங்க. அன்னைக்குதான் அந்த நபராவே தானாவே வீட்டுக்கு வந்திருக்காருங்க. ஆனா இவங்க வந்து அவங்க வீடு எங்க இருக்கு என்ன ஏதுன்றதெல்லாம் சொல்லல. ஆனா இந்த ஊருன்னு மட்டும்தான் சொல்லிட்டு வந்திருக்காங்க. சரின்னு அவரும் வந்ததுக்கு அப்புறம் பூஜைக்கு தேவையான பொருளையும் கையோட அவரே வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவங்களோட வீட்டுல வச்சு பூஜையும் ஸ்டார்ட் பண்ணி அந்த பூஜையெல்லாம் நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா ஜெயா கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, ஆனா நீங்க வந்து இந்த வீட்டை மாத்தி நீங்க வேற வீட்டுல இருக்கிறது ரொம்ப நல்லது, அதுக்கப்புறம் உங்களோட குழந்தைக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் இந்த ஜெயாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா கணவர் இல்ல, இப்போ நம்ம வந்து வேற ஒரு வாடகை வீடு தேடி அங்க போகணுமே அப்படின்ற மாதிரி இவங்க யோசிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், இல்லம்மா நீ கொஞ்ச நாளைக்கு மட்டும் அங்க போய் இரு, அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசம் இல்லைன்னா ஒரு வருஷம் விட்டு இந்த வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் இந்த ஜெயா வேற வழி இல்லை, நம்மளோட பொண்ணையாவது நம்ம காப்பாத்தணும் அப்படின்றதுனால அவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நம்பூதிரியும் அங்க அந்த மாந்திரிகரும் வந்து பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சு பூஜைக்கான அந்த பொருள் செஞ்சாங்க இல்லையா, அந்த பொருள் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு இவரும் கிளம்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஜெயா வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு மூணு நாள்ல அதே ஊர்ல வேற ஒரு வாடகை வீட்டையும் தேடி போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு அந்த வாடகை வீட்டிலேயே இருந்திருக்காங்க. அதுவும் பெண் குழந்தைய வச்சுட்டு இவங்களும் அவங்களோட கணவரோட தொழிலை தான் செஞ்சுட்டு இருக்காங்க, டைலர் வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு வருஷம் ஆயிடுச்சாங்க. ஆனதுக்கு அப்புறமா தான் இந்த ஜெயா அவங்களோட சொந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட வாழ்க்கை இன்னுமே இவங்க டைலர் வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவங்களோட வாழ்க்கை மென்மென் மென்மேலும் நல்லா நல்லபடியா வளர்ந்து வந்திருக்காங்க. இந்த நிகழ்வை நமக்கு யார் சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜெயாவோட பொண்ணான ஹாசினி அப்படின்றவங்க நமக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த நிகழ்வு எங்க அம்மாவுக்கு நடந்த எங்க அப்பாவுக்கு நடந்த நிகழ்வு அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இது மாதிரியான த்ரில்லிங்கான ஹாரரான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலான சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, உங்களோட வீட்லயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது ஒரு திகிலான அமானுஷமான நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட்டா அனுப்பிக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா, பாய்.